இந்த இந்தியர்களை வந்து தமிழர்களோட மாறி வெள்ளை இனத்தவர்கள் யோசிக்கிறதால எங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் உண்டு மக்களே, கனடாவில் வந்து கொண்டு இருக்குது. சரிதானே? நான் இப்போ வேறு தமிழ் சங்கங்கள் எல்லாம் சுற்றி பார்க்கல, அவையிலும் இந்த விஷயத்தை சொன்னவேல். அதனால் வந்து இதை கதைக்க போகிறேன். அதனால் நான் வந்து ஒரு இனவாதியோ அல்லது ஒரு ஆங்கிலத்தில் சொல்ல போனால் ஒரு ரேசிஸ்டோ அப்படியெல்லாம் இல்லை. ஏனென்று சொல்லி அதை நல்லா வடிவாக விளங்கப்படுத்துகிறேன். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. கனடாவில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போய்க்கொண்டிருக்கு. இந்த இந்தியர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு ஒன்று போயிட்டு இருக்குது. அதுக்கு நாங்கள் காரணம் இல்லை, அதுக்கு அவர்களே தான் காரணம். அது என்னத்துக்கு காரணம் என்று நான் சொல்கிறேன். என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து ஒரு ஃபுட் பேங்க் ஒன்று இருக்குது. அதாவது உணவு வைப்பகம். பேங்க் வைப்பகம் தமிழில், வங்கின்னு சொல்லலாம் நீங்கள், அது வங்கி சமஸ்கிருதம். அப்போ அது யாருக்காக இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த ஏழை எளிய மக்கள், தெருவில் வாழ்கிறாக்கள், விளிம்பு நிலை மக்கள், பிள்ளைகளோட இருக்கிற அம்மாமார், அவைகளுக்கு முடியாத சாப்பாடுன்னு சொன்னால் தாராள மனசுள்ள எல்லாரும் கொண்டே அதில் கொடுக்குறது. இங்கே பெரிய பெரிய அங்காடிகளுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஃபுட் பேங்குக்கு டொனேஷன் சொல்லி வச்சிருக்கு. சரிதானே? அப்போ நாங்கள்லாம் கொடுக்குறது. அப்போ ஒரு இந்தியர் ஒருவர் வந்து விளம்பரம் போட்டிருந்தார், கனடாவில் எப்படி ஸ்மார்ட்டாக வாழ்கிறது, அதாவது வந்து யுக்திகளை பயன்படுத்தி எப்படி இந்த இலவசமாக சாப்பாடுகளை எல்லாம் எடுத்து வாழ்கிறது என்று சொல்லி. அவர் இங்கே ஒரு வைப்பகத்தினுடைய, அதாவது ஒரு மேல்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வைப்பகத்தினுடைய உயர் பதவியில் இருந்த ஒரு ஆள். அப்போ அது அந்த காணொளி எல்லாம் எல்லா இடமும் போய் திரிஞ்சு வந்து அந்த வைப்பகமே வந்து அவரை வேலையை விட்டு நீக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை போச்சு. சரிதானே? அதனால் முதல் தடவையாக அந்த இந்தியர்களுக்கான அந்த மதிப்பிற்கெல்லாம் கனடாவில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பு மெயின் ஸ்ட்ரீம் இல்லைன்னு சொல்கிறது, அதாவது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பு வந்து அழிஞ்சு போயிட்டுது. அது அவைகளால் தான், இப்படி ஒரு வீடியோ ஒன்று வந்ததாலே, மற்ற இங்கே நடந்து கொள்கிற பல விதங்களாலேயும். இங்கே ஒரு பீச் ஒன்று இருக்குது, வசாக்கா பீச். அதில் வந்து இந்த இந்தியர்கள் வந்து போய் கக்கா இருக்கிறது, அப்படியான பிள்ளைகளெல்லாம் பக்கத்தில் குளிச்சு பண்ணி கேட்கல இப்படி செய்துட்டு போகிறது, அதுகளெல்லாம் நிறைய பிரச்சனைகள். மற்ற இந்த உணவகங்களில் வந்து மூத்திரம் பெய்கிறது, குப்பையில் போடுறது, மற்றது இந்த தீபாவளி தினத்துக்கு சீக்கியர்களும் வந்து இந்திய இந்துக்களும் வந்து மோதி அது ஒரு பெரிய இரவு மக்களை படுக்க விடாமல் வெடியெல்லாம் கொளுத்தி இதன்னொன்னா இங்கே இருக்கக்கூடிய ஐரோப்பிய வழித்தோன்றல் தான் கூட இருக்கணும். அவையிலெல்லாம் வந்து ஒரு 11 மணிக்கு பிறகு சத்தம் போடக்கூடாதுன்றது இது வந்து எங்கள்கிட்ட சட்டமாகவே இருக்கும். என்ன அடுத்த நாள் பிள்ளைகள் வேலைக்கு போகிறது, வேலைக்கு போகிறாக்கள் படுக்கணும் கொள்ளணும். அப்போ அதனால் அப்படி செய்யக்கூடாது. அதாவது மற்றவர்களை வந்து நாங்கள் இடையூறாக இருக்கக்கூடாது. அப்படியான சின்ன சின்ன சட்டங்கள்லாம் இருக்குது. அதுக்காக போலீஸார் வந்து அதை சொல்லுவினோம். அப்படியான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அப்போ இதனால் வந்து இப்போ சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நல்ல வடிவாக மற்ற மக்களோட எல்லாம் வாழ்ந்து கொண்டு வந்தவ. அதனால் அவர்களையும் இந்த இந்தியர்களோட ஒப்பிட்டு பார்க்குற சந்தர்ப்பங்கள் வந்திருக்குது. வந்துட்டு தமிழ் மக்களையும் வந்து இப்போ கொஞ்சம் குறைவாக நடத்துறது, அவையில மாதிரி நடத்துறது. இந்த இந்தியர்கள் என்ன செய்யணும்னா, அந்த நயாகரா ஃபால்ஸ்ல எல்லாம் வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இருந்துட்டு போகாமல் பூங்காவிலேயே படுத்துட்டு வேலைக்கு போகிறது, திரும்ப வந்து பூங்காவில் படுக்கிறது, கம்யூனிட்டி சென்டர் என்று சொல்லப்படுற அந்த சமூக மையத்தில் வந்து போய் குளிக்கிறது, திரும்ப வந்து இப்படி செய்கிறது, அப்படியான ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு மனித நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாம் வந்து செயற்பட்டதால் அது ஒரு இழிவான நிலையில் பார்க்கப்படுறதான சூழலை அவையிலே ஏற்படுத்திட்டினோம். இதுக்கு ஒரு காரணம் வந்து முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோண்டும் சொல்லி நம்ம அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து கூட இந்தியன்ஸை வந்து வரவழைச்சதுனால இங்கே வந்து தேவைக்கு அதிகமான ஆட்களும் வந்துட்டினோம். கல்லூரிக்கு ஒருவருக்கு கொடுத்த அந்த விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த படிவத்தில் வந்து 10,000 பேர் வந்திருக்கணும்ன்ற செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அவையில் அவ்வளோ பேரையும் திருப்பி அனுப்பின சந்தர்ப்பங்கள் எல்லாம் நடந்திருக்குது. ஆகையால் அன்பு தமிழ் உறவுகளே, நான் உங்களுக்கு ஒரு உண்மையான செய்தியையும் ஒன்று சொல்லணும். இது இங்கே இருக்கக்கூடிய ஐரோப்பிய மக்களுக்கு இந்த இந்தியர்கள் குறித்தான ஒரு வேறு பார்வையும் இருக்குது. அதுக்கு இந்தியர்கள் தான் காரணம். அப்போ நாங்கள் அங்கே போய் எங்களோட பண்ணையில் 2012ஆம் ஆண்டு குடியேறின சூழலில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒருவர் வந்து எங்கள்கிட்ட கேட்டார், வேலை ஏதாவது இருக்கான்னு சொல்லி வந்து கேட்டார். நான் பொதுவாக தமிழாக்களுக்கு தான் இங்கேருந்து டொரண்டோவிலேருந்து கூட்டி கொண்டு வந்து வேலையை அங்கே பண்ணையில் வந்து செய்விக்கிறது. அப்போ இவர் வந்து கேட்டோடனே நான் சரி நேராக வந்துட்டாருன்னு சொல்லி போட்டு நான் ஒரு விறகு கொத்துற வேலை தான் இருக்கணும்னா அவர் எந்த வேலைன்னாலும் பரவாயில்ல செய்கிறேன்னு சொன்னார். அப்போ நான் அதை கொடுத்து போட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு நேரம் வந்துட்டுது. அப்போ துணைவியார் என்ன கூப்பிட்டு சாப்பாடு எல்லாம் வாங்கோன்னு கூப்பிடும்போது இவரையும் கேட்டேன், சாப்பிட்றியே எப்படி, நான் சாப்பிட போகிறேன், நீ சாப்பிட போறியா, என்ன மாதிரி நான் மற்றாக்கள் பார்த்துருக்கிறது, நாங்கள் அப்படி சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் அவர் சொன்னார், நான் சொன்னேன், நான் தமிழ் சாப்பாடு தான் சாப்பிட போகிறேன், நான் நீ சாப்பிடுவியான்னு கேட்டேன். சொன்னேன், நீ சாப்பாடுன்னா எல்லாம் ஒன்று தானே, மனுஷர் சாப்பிட்றானே, நீ சாப்பிடலாமுண்டா நானும் சாப்பிடலாம்னு சொன்னேன். இப்போ இது எனக்கு ஒரு வித்தியாசமாக பட்டுது. அப்போ இங்கே டொரண்டோவில் அப்போ நான் இருக்கும்போது இங்கே வந்து பக்கத்து வீட்டுக்காரருக்கு எங்களுக்கு இன்றைக்கு பொங்கல், எங்களுக்கு இன்றைக்கு தீபாவளி, எங்களுக்கு இன்றைக்கு ஏதாவது ஒரு கொண்டாட்டம் என்று போட்டு கொடுத்தா, no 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 no, we are good, we are good, thank you என்று சொல்லுவினோம். பொதுவான வெள்ளையர்கள் தமிழ் சாப்பாட்டை நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாபிக்யூ அப்படியான இந்த என்னது இறைச்சியை நெருப்பில் சுட்டு ஆதிகால வாசியல் சாப்பிட்ற சாப்பாட்டை கொடுத்தீங்கன்னா அவன் மட்டும் சாப்பிடுவீங்கன்னா. அப்போ எங்கட அதாவது இந்த மனித நாகரிகத்தின் உச்சத்தை சொல்கிற சாப்பாடுகள் இருக்குது தானே. அப்போ இந்த சாப்பாட்டும் வகையிலையும் வந்து தமிழன் 32 விதமாக சாப்பிடுவான். இந்த தம்பி தமிழாக்கள் தமிழாக்கள் என்று கத்துற தம்பி இருக்கிறான்ல, அவனுக்கும் இதை சொல்லணும் என்னென்னு சொல்லிச்சுன்னா நான் அதை அவருக்கு எழுதி வச்சிருக்கிறேன். எனக்கு நிறைய விஷயம் இருக்கிறதால படிப்படியாக வருது. அந்த தம்பிக்கு சொல்லணும், மாட்டிறைச்சி சாப்பிடுங்க தமிழாக்கள்ன்ட்டு. நாங்கள் வந்து உலகத்தின் மூத்த குடி, இன்னும் எங்களுடைய தமிழ் சொற்கள் வந்து ஆங்கிலத்தில் ஏற இல்லை. அதாவது உண்ணுற முறையே வந்து எங்கள்கிட்ட 32 இருக்கு. அது இந்த பக்கத்தில் நம்முடைய புலவர் இறைக்குருவனார் சொன்னது இதில் இருக்குது. நான் அதை சொல்கிறேன், நான் சொன்னதில்லை, அது எங்களோட பரம்பரை சொன்னது, சரிதானே? அப்போ இவருக்கு அதை சொன்னோன்னே எனக்கு இதாக போச்சு. அவன் எல்லாம் சாப்பிட்டு போட்டு அவர் போயிட்டார். அப்போ போகும்போது இப்போ நான் எவ்வளோ ஒரு $50 அப்படின்னு நினைக்கிறேன் அந்த நேரம். அப்போ அவர் போகும்போது நான் கொஞ்சம் கூட காசும் கொடுத்து விட்டு விட்டேன். விட்டுவிட்டு அவர் போய் எல்லாருக்கும் ஊருக்குள்ள எல்லாம் சொன்னார் சொல்லி சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், இவன் இந்தியன் இல்லை, இவன் வேறு ஏதோ சொல்கிறான். நான் கேட்க தமிழன் அப்படின்னு ஏதோ சொல்கிறான், இவன் தமிழனாம் அப்படி ஏதோ சொல்கிறான், எனக்கு விளங்க இல்லை. ஏதோ இந்தியாவுக்கு கிட்டத்தானே இங்கே ஒரு இடத்துல இருக்கிறாங்க உடனே. ஆனால் நல்லா பழகுறாங்க. ஒய்ஃப் எல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் அடிக்கடி தந்து, தனக்கு ஜூஸ் எல்லாம் வந்து வேத்தொழுக ஒழுக அடிக்கடி கொண்டு வந்து தந்து கொண்டிருந்தது. பிள்ளைகள் எல்லாம் வந்து தன்னோட நல்லா விளையாடினது. தன்னை வேறு ஒரு ஆளாக நடத்த இல்லை. ஓகேன்னு போயிட்டு வர சொல்லி அடுத்த நாள் மாதிரி சொன்னவங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்போ அதுக்கு பிறகு தான் பக்கத்து வீட்டுக்காரர் என்னோட வந்து நீ இந்தியன் இல்லையான்னு சொல்லி என்கிட்ட ஒரு பக்கத்தில் இருக்க கவுன்சிலர் தான் என்கிட்ட முதல் வந்து கேட்டேன். இப்போ நான் சொன்னேன், இல்லை நான் வந்து இந்தியர்கள் இல்லை, நான் இப்படி தமிழர்கள் அப்படின்னு சொல்லி எங்களோட வரலாறு அப்படி இப்படி எல்லாம் சொல்லி தண்ணி போட்டு அவருக்கு என்ன படிக்கிற சாப்பிட்ற அதெல்லாம் கேட்டு வீட்டை வா அப்படின்னு சொல்லி போட்டு தண்டிட்டு, அப்போ எனக்கு அவர் ஏதோ ஒரு கதையில் எனக்கு சொல்லிட்டு தங்களுக்கு இந்தியனை பிடிக்காதுன்னு. அப்போ நான் கேட்டேன் ஏன் பிடிக்காது அண்டு. நான் அந்த ஊடகர் தானே, அப்போ ஒரு கயிறு கொடுத்துட்டாருன்னா அதை இழுத்து எடுத்துருவேன். அப்போ ஏன் பிடிக்காது கேட்டேன். பின்ன அவர் சொன்னார், தங்கட சந்தையிலையாம் இந்தியர்கள் வந்து ஒரு ஆடு 500 ரூபா சொன்னா அல்லது வீட்டில் 500 ரூபா சொன்னா $100 கேட்பாங்களே, விளங்குதா? அப்போ அதனால் தாங்கள் சொல்கிறதாம், these Indians want everything for nothing, அதாவது இந்த இந்தியர்களுக்கு எல்லா சாமானும் வேணும் இலவசமாக அண்டு. அப்போ தாங்கள் சொல்கிறோம் அதனால் அடுக்கிற இல்லை என்று சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இல்லை நாங்கள் வந்து நீ இலவசமாக தந்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம் என்று சொல்லி சொன்னால், அப்படித்தான் எங்களுடைய முப்பாட்டனார் வள்ளுவர் வந்து எங்களுக்கு தத்துவம் வகுத்து தந்திருக்கிறார். வந்து இன்னொருவனுடைய உழைப்பை வந்து நாங்கள் சுரண்டக்கூடாது. நாங்கள் சாப்பிட்றேன்னு சொன்னாலும் எங்களுடைய நம்மாழ்வார் என்ன சொல்வார் என்று சொல்லி சொன்னால், பசிக்கும் போது சாப்பிடணும், அதுக்கான வேலையை இயற்கைக்கு கூடி செய்து போட்டு தான் நாங்கள் சாப்பிடணும், வேர்த்து ஒழுகினா அப்புறம் சாப்பிடணும். இப்படி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி இருக்கிறார். நாங்கள் வந்து இப்படி ஒரு நாளும் உன்னுடைய பொருளுக்கு நீதான் விலையை நிர்ணயிக்கணுமே தவிர நான் கேட்கறதில்லை, நான் ஒரு நாளும் வந்து அப்படியெல்லாம் கேட்கறது இல்லை தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவருக்கு அதோட ஒரு தூக்கி வாரி போட்டுட்டு. அப்போ பிறகு நான் இப்படி நடக்கும்போது அப்போ இவையில பார்த்தேன், எங்களை அறிமுகப்படுத்தணும் என்ன இல்லையா, அந்த ஊருக்கு புதுசாக போய் இருக்கிறோம். நாங்கள் 4 பேர் மட்டும்தான் வேறு நிறமாக்கள், மற்ற எல்லாரும் வெள்ளையர்கள். அப்போ பள்ளிக்கூடத்துலேயும் இன்னொரு சம்பவம் நடந்தது. அப்போ இந்த துணைவியார் அடிக்கடி கேட்பேன், நாங்கள் 4 பேர் தான் இந்த ஊரில் வேறு நிறமான ஆட்கள், மற்றெல்லாம் வெள்ளையர் என்ன மாதிரி என்று. அப்போ எங்களோட பிள்ளைகள் வந்து 2 பேரும் தான் அந்த பள்ளிக்கூடத்துலேயே 500 பிள்ளைகள்கிட்ட படிக்கும். 2 பிள்ளைகள் தான் ஒரு மன்னர குட்டிகள் தானே கருப்பு பிள்ளைகள். அப்போ பார்த்து போட்டு அப்போ ஒரு வகுப்பில் வந்து இந்த ரெண்டாவது மகன் வந்து சொன்னான், அப்பா எங்களை ப்ரௌனி என்று கூப்பிடுறாங்களே. அப்போ எங்களுக்கு இது என்னடா ஒரு பிரச்சனை தொடங்கிட்டுதான்னு சொல்லி போட்டு லீசா ஒயிட் என்ற ஒரு பிரின்சிபல் இருந்தவோ. அப்போ அவட போய் சொன்னேன்னு, இப்படி பிரச்சனை, இது ஒரு ரேஷியல் இஷ்யூ, அதாவது ஒரு நிறவாத பிரச்சனை உண்டு வந்துட்டு போல இருக்கு அப்படின்னு சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கு. அவ சொன்னா, இல்லை இங்கே இருக்கிற ஆட்களுக்கு இப்படி ஒரு கலர் ஆட்கள் இருக்கணுமாட்டே தெரியாது, வேலெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இவ வந்து டொரண்டோவுக்கு கூடி போயிருக்க மாட்டேன் கன ஆட்கள், அப்போ இவைக்கு தெரியாது, அவைய பள்ளிக்கூடத்தால் சஸ்பெண்ட் பண்ணி விடுறது, அதாவது தற்காலிகமாக இடைநிறுத்தி விடுறேன்டா விடலாம், எனக்கு பிரச்சனை இல்லைண்டா, அப்படியான ஒரு சட்டம் மூலம் இங்கே இருக்குது. ஆனால் என்னட்ட வீடு விட்டியன்னு சொல்லி சொன்னால் நான் இதை கவனிக்கிறேன்னு சொல்லி போட்டு அவ போய் பார்த்துட்டு பிறகு பார்த்தா அது எல்லாம் நல்லா அந்த மாதிரி விளங்கப்படுத்தி அவ இவியல் வேறு கலர், அவையில் வேறு ஒரு புவி அந்த இதுக்கு கீழே இருக்கிறதுனால அவை வேறு கலர், அப்போ ஒரு தரம் இப்படி இப்படி என்னெல்லாம் வடிவா சொன்ன பிறகு எல்லாம் நல்லா போயிச்சுது. அப்போ என்னடா மக்களே, இந்த தாராள மனம் இருக்கல்ல, அது கட்டாயம் இருக்கணும். இந்த மனம்தான் வந்து முழு உலகத்தையும் தமிழனை ஆள பண்ணுமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்போ அதனால் நான் உங்களுக்கு முதலும் ஒரு இதில் நிகழ்வில் போயிட்டு, இந்த உலகம் நமக்கானது மட்டுமில்லை, அனைத்து உயிரினங்களுக்குமானது என்று சொல்லி, அது நான் சொல்லல, நானும் கண்டுபிடிக்கல, அது நம்முடைய முன்னோர்கள். என்னது, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீது நன்றும் பிறர்தர வாரா என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. அப்ப இந்த உலகத்தை இப்பதான் இப்ப இங்கே இருக்கக்கூடிய கனேடியர்கள், அதாவது ஐரோப்பிய வழித்தோன்றல்கள் எல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிகள் பிள்ளைகளை வந்து அந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூல் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ பள்ளிகளில் விட்டதை எல்லாம் வந்து அங்கே நிறைய பேர் வந்து இறந்தது, அதாவது கொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாம் வந்து இப்போ வருந்தி இவர்களை வந்து அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுமென்று ஒரு புறப்பட்டிருக்கிற நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு நல்ல நேரத்தில் விஷயங்களை எல்லாம் வந்து அவைகளுக்கு எடுத்துக்கொண்டு போகணும். அந்த நிலையில தான் நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து கனடா ஒரு மோசமான பொருளாதார நிலையில இருக்குது. இனி இல்லைன்னா மோசமான பொருளாதார நிலையில இருக்குது. கணக்க பேர் ரெண்டு வீடு நாலு வீடு எல்லாம் வாங்கின ஆட்கள் எல்லாம் வந்து உழைச்சி அந்த மோர்கேஜ் கட்டுறது, அதாவது அடமான கடன் கட்டுறதுக்கே வந்து முடியாமல் இருக்கிறோம். கனபேருடைய கிரெடிட், அதாவது வங்கி கடன் இருக்குல்லோ, அது வந்து ஆகல மோசமான நிலையில போய்க்கொண்டிருக்கு. இந்த நிலையில மக்கள் வந்து அன்றாடம் வாழ்றதுக்கே வந்து பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு தாராள மனங்கொண்டு இந்த ஃபுட் பேங்க் எனப்படும் உணவு வைப்பகம் இருக்குல்லோ, அதுக்கு கொண்டு நிறைய சாப்பாடுகளை வந்து கொடுக்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால், அங்கே வந்து நிறைய பேருக்கு தேவை இருக்குது. அதனால் கொடுக்குற நீங்கள் வந்து இப்போ நாங்கள் திலீபன் அண்ணாவுடைய நினைவு நாளுக்கு நிறைய பேர் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதாவது தியாகி திலீபன், உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகி திலீபன் நினைவாக வந்து செப்டம்பர் 26 நிறைய பேர் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இப்பயும் கொடுங்கோ, தமிழ் மரபு திங்கள்ல ஏதோ ஒரு தமிழ் சொல்லி ஒரு அடையாளத்தை போட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஒரு தமிழ் என்று சொல்லி போட்டு போட்டு கொடுங்க என்னன்னு சொன்னால், அப்போதான் வந்து இந்த இந்தியர்களுக்கையும் எங்களையும் வந்து வேறுபடுத்தி காட்டும். அப்போ எங்களுடைய பண்பாடு வந்து இன்னொரு ஆட்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு எள்ளண்டாலும் ஏழா பிரித்து சாப்பிட்டு இருக்கிறதான் தமிழன், தெரியும் தானே? அந்த ஒரு மூலையில இருந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு வயிறு வளர்க்கிறார்கள், நாங்கள் இல்லை. அப்போ அந்த விஷயத்தை வந்து நாங்கள் உலகுக்கு கொண்டு போகிறோன்னு சொன்னால் இலகுவாக கொண்டு போகலாம். அதாவது நீங்கள் அதுக்காக ஆயிரக்கணக்கில் எல்லாம் செலவழிக்க தேவையில்லை. ஒரு $100க்கு கூடி நிறைய பொருட்களை வாங்கிட்டு அந்த ஃபுட் பேங்க் எனப்படும் உணவு வங்கிக்கு கொடுத்துட்டு படத்தை எடுத்து செய்தியாக போட சொல்லி அவையில் சொன்னாலே அவையிலே போடுவினம். அப்போ அன்பு தமிழ் உறவுகளே, வாழ்தல் இனிது நாமார்க்கும் குடியெல்லும் என்றைக்கு ஒரு நாள் வந்து நாங்கள் எங்களுடைய அறம் வந்து எங்களை வெல்ல பண்ண போகுது போலதான் எனக்கு இருக்குது. அதாவது நம்முடைய எதிரிகள் வந்து நம்ம முள்ளிவாய்க்காலில் அழிச்சவனுகள் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உக்ரைனா இருக்கட்டும், ஈரானிய இருக்கட்டும், மற்றது இந்தியராக இருக்கட்டும், பாகிஸ்தானியலாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து பெரும் யாரெல்லாம் வந்து நம்முடைய முள்ளிவாய்க்காலுக்கு காரணமாக அமைஞ்சினமோ அவன் வந்து குட்டிச்சுவராக போய் கொண்டிருக்கிற ஒரு காலத்தை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து என்னென்னு சொல்றது? அறம் என்று சொல்றதா, இயற்கை நின்று அறுக்கும் என்று சொல்றதா? அரசு இயற்கை இந்த அக்கிரமங்களை சமப்படுத்தும் என்று சொல்லுவார். இயற்கை இந்த அக்கிரமங்களை எல்லாம் வந்து சமப்படுத்தும் என்று சொல்லுவார். அதுதான் நடக்க தொடங்கி இருக்கிறதா என்று சொல்லி நாமெல்லாம் இனி எதிர்காலத்தை பார்த்து தான் சொல்லணும். நன்றி மக்களே, வணக்கம்.